شكرا يا ربي، شكرا. هديت قلبي،
பிறைநிலா கேள்வி உலா.
شكرا يا رب.
شكرا يا ربي، شكرا.
பிறைநிலா உறவுகளுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. 2025ஆம் ஆண்டு புனித ரமலானை அடைந்திருக்கின்றோம். இந்த ரமலானிலும் சகல நன்மைகளையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய கூட்டத்தில் இறைவன் நம் அனைவரையும் ஆக்கி அருளட்டும். தொடர்ச்சியாக ஆறாவது வருடமாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கேள்விகள் எனும் துணைப்பொருளின் அடிப்படையில் பிறைநிலா ஊடகம் வழங்குகின்ற பிறைநிலா கேள்வி உலாவில் இன்றைய தினமும் உங்களை சந்திக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கேள்விகள் உங்களுக்கு வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. கேள்விகளை கேட்டு அதுக்கான 4 ஆப்ஷன்களை வழங்கி கொண்டிருக்கின்றோம். அதில் மிக பொருத்தமான ஆப்ஷனை நீங்கள் தெரிவு செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். நோன்பு 29 அல்லது 30 நாங்கள் உங்களுக்கு அறிவிக்க காத்திருக்கின்றோம் எங்களது முகவரியை. அதன் பிறகு ஒரு பேப்பரில் நீங்கள் விடைகளை எழுதி தபால் மூலம் மாத்திரம்தான் உங்களது விடைகளை அனுப்பி வைக்க வேண்டும். தபால் மூலம் வருகின்ற விடைகளில் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்படும் விடைகளில் முதல் 5 வெற்றியாளருக்கும் ரூபாய் 2500 வீதம் பணப்பரிசும் ஏனைய 100 வெற்றியாளர்களுக்கும் சான்றிதழ்களையும் வழங்கி கௌரவிப்பதற்கு நாங்கள் ஏற்பாடுகளை செய்திருக்கின்றோம். எனவே இம்முறையும் பிறைநிலா கேள்வியுலா நிகழ்ச்சிக்கு அனுசரணையாளர்களாக எங்களோடு பலர் இணைந்திருக்கின்றனர். அவர்களை நாங்கள் நன்றியோடு ஞாபகப்படுத்துகின்றோம். முதல் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்படும் 5 வெற்றியாளருக்குமாக தலா 2500 ரூபாய் பணப்பரிசினை வழங்க எங்களோடு இணைந்து கொள்கின்றார் ஜப்பானில் இருக்கக்கூடிய அக்குர்னையைச் சேர்ந்த சகோதரன் MFM ஹஃபீல். அதே போன்று முதல் 100 வெற்றியாளருக்குமான சான்றிதழை வழங்க அனுசரணை வழங்கியிருக்கின்றார் அசார்தீன் நட்பணி மன்றத்தினுடைய ஸ்தாபக தலைவரும் முன்னாள் மாநகர சபை உறுப்பினருமாகிய தேசபந்து அசார்தீன் மொய்னுதீன் அவர்கள். அதே போன்று நிகழ்ச்சிக்கான முற்றுமுழுதான அனுசரணை வழங்க கைகோர்த்திருக்கின்றார்கள் குருநாகல் நகரின் முன்னணி வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர் நிலையம் அஸ்மா டிராவல்ஸ் பிரைவேட் லிமிடெட் அதனுடைய பணிப்பாளர் கௌரவத்துக்குரிய அஷேக் அல்ஹாஜ் MRM Rihan Nalimi அவர்கள். அதேபோன்று மும்மொழிகளிலும் தேர்ச்சி பெற்ற ஒழுக்கமுள்ள மாணவர் சமூகத்தை உருவாக்குவதில் முன்னின்று செயற்படக்கூடிய ஆரிகாமம் யகம்வெல பிரைட் காலேஜ், அதே போன்று குளியாபிட்டிய மீகஹ கொட்டுவ பிரைட் காலேஜினுடைய பணிப்பாளர் சமூக சேவையாளர் டாக்டர் அல்ஹாஜ் நசீர், அதே போன்று Leeds holding group of companies private limited, Lisa teas private limited, அதே போன்று நுஸ்கி நசீர் ஃபவுண்டேஷன் நிறுவனத்தினுடைய நிறைவேற்று பணிப்பாளரும் தொழிலதிபருமாகிய கௌரவத்துக்குரிய எம் நுஸ்கி நசீர் ஆகியோர்களும் எங்களோடு அனுசரணையாளர்களாக இணைந்து கொள்கின்றனர். இனி இன்றைய நாளுக்கான கேள்விக்குள் செல்லலாம். கேள்வி இலக்கம் 7. கைத்துல் லஹும் என்ற கிராமத்தில் பிறந்த நபி யார்? ஆப்ஷன் ஏ ஈசா அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் பி சீது அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் சி ஆதம் அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் டி இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம். மீண்டும் அந்த கேள்வியை ஞாபகப்படுத்துகின்றோம். கேள்வி இலக்கம் 7. கைத்துல் லஹும் என்ற கிராமத்தில் பிறந்த நபி யார்? ஆப்ஷன் ஏ ஈசா அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் பி சீத் அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் சி ஆதம் அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் டி இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம். நாம் கேட்ட கேள்விக்கு சரியான ஆப்ஷன் உங்களுக்கு தெரியுமாக இருந்தால் கேள்வி இலக்கத்தையும் ஆப்ஷனையும் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். நோன்பு 29 அல்லது 30 எங்களுடைய முகவரியை உங்களுக்கு வழங்குகின்றோம். அதன் பிறகு தபால் மூலம் நீங்கள் உங்களது விடைகளை எங்களுக்கு எழுதி அனுப்பி வையுங்கள்.
சரியான விடை அளிப்பவர்களில் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்படும் முதல் 5 வெற்றியாளருக்கும் 2500 ரூபாய் பணப்பரிசும் சான்றிதழும் வழங்கி கௌரவிக்கப்பட இருக்கின்றது. அதேபோன்று 100 வெற்றியாளருக்கு சான்றிதழ்கள் வழங்கி கௌரவிக்கப்பட இருக்கின்றது. எங்களோடு அனுசரணையாளர்களாக இணைந்து கொண்டார் 2500 ரூபாய் பணப்பரிசு வழங்குவதற்காக வேண்டி ஜப்பானிலிருந்து அக்கூர்னைச் சேர்ந்த சகோதரன் MFM ஹஃபீல். அதே போன்று சான்றிதழுக்கான அனுசரணை வழங்கியிருக்கின்றார் அசார்தீன் நட்பணி மன்றத்தினுடைய பணிப்பாளர், அதே போன்று முன்னாள் மாநகர சபை உறுப்பினர் தேசபந்து அசார்தீன் மொயினுதீன் அவர்கள் நிகழ்ச்சிக்கான அனுசரணை வழங்கியிருக்கின்றார்கள். குருநாகல நகரின் முன்னணி வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர் நிலையம் அஸ்மா டிராவல்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனம், அதனுடைய பணிப்பாளர் அல்ஹாஜ் அஷேக் MRM Rihan Nalimi அவர்கள். அதே போன்று மும்மொழிகளிலும் தேர்ச்சி பெற்று ஒழுக்கமுள்ள மாணவர் சமூகத்தை உருவாக்குவதில் முன்னின்று செயற்படக்கூடிய ஆரிகாமம் யகம்வெல பிரைட் காலேஜ், அதே போன்று குளியாப்பிட்டிய மீகா கொட்டு பிரைட் காலேஜினுடைய பணிப்பாளர் சமூக சேவையாளர் டாக்டர் அல்ஹாஜ் நசீர், அதே போன்று Leeds holding group of companies private limited, Lisa teas private limited, அதே போன்று நுஸ்கி நசீர் ஃபவுண்டேஷன் நிறுவனத்தினுடைய நிறைவேற்று பணிப்பாளர் தொழிலதிபர் எம் நுஸ்கி நசீர் ஆகியோர்கள் தான் எங்களோடு அனுசரணையாளர்களாக இணைந்து கொண்டார்கள். அவர்களையும் நாங்கள் நன்றியோடு ஞாபகப்படுத்திக் கொண்டு இன்றைய தினமும் ஒளிப்பதிவு கேமரா உதவி சகோதரன் MRM Atif. வழமை போன்று இன்றைய தினமும் நிகழ்ச்சியை தயாரித்து தொகுத்து வழங்கி விடைபெற்றுக் கொள்ளும் நான் இன்று உங்கள் அன்பின் Safras Aboobakker. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
شكرا يا ربي، شكرا. هديت قلبي،
பிறைநிலா கேள்வி உலா.
شكرا يا رب.
شكرا يا ربي، شكرا.